கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாம் வசனம். ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆவியாயிருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிற நாம் யாவரும் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். மட்டுமல்ல, அதற்காக நமக்கு ஆவிக்குரிய பலன் தேவைப்படுகிறது. இயேசு சொன்னார், ஆவி உயிர்ப்பிக்கிறது. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை உயிர்ப்பிக்கிறவராயிருக்கிறார். மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நம்முடைய ஆவி உயிர்ப்பிக்கப்படும் பொழுது அது நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் அநேக நன்மைகளை உண்டு பண்ணுகிறது. மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. அநேக வேளைகளிலே நாம் நம்முடைய மாம்ச பலகீனங்களை சுட்டிக்காட்டி ஆவிக்குரிய பலனை இழந்து விடுகிறோம். உதாரணமாக, ஜெபிக்க வேண்டுமென்றால் இப்பொழுது பலகீனமாயிருக்கிறது என்று சொல்லி நாம் தள்ளி போடுகிறோம், ஜெபிக்காமல் போகிறோம். அதனால் நம்முடைய மா அப்படி நம்முடைய மாம்சத்தினாலே நாம் எந்த பலனும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் நாம் ஜெபித்து பல ஜெபித்து வரும் பொழுது நாம் பலன் அடைகிறோம். நம்முடைய ஆவி உயிர்ப்பிக்கப்படுகிறது. அதைத்தான் இங்கே ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. எப்படி நாம் ஆவியிலே உயிர்ப்பிக்கப்படுகிறது? தேவனுடைய வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது அவைகள் நமக்கு ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அது நிமித்தம் நாம் பலப்படுத்தப்படுகிறோம், உயிர்ப்பிக்கப்படு உயிர்ப்பிக்கப்படுகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் தொண்ணூற்றி இரண்டு தொண்ணூற்றி மூன்று வசனங்கள் இவ்வாறாக சொல்லுகிறது. உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாயிராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். நான் ஒருபோதும் உம்முடைய கட்டளைகளை மறக்க மாட்டேன். அவைகளால் நீர் என்னை உயிர்ப்பித்தீர். ஹல்லேலூயா. தேவனுடைய வசனங்கள், தேவனுடைய கட்டளைகள் நம்மை உயிர்ப்பிக்கிறவைகளாயிருக்கிறது. நாம் சோர்ந்து போயிருக்கலாம், தளர்ந்து போயிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிப்போமானால் அவைகள் நம்மை உயிர்ப்பிக்கிறவைகளாய் காணப்படுகிறது. எபிரேயருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை எவ்வளவு வல்லமையானது பாருங்கள். அது ஜீவனும் வல்லமையும் உள்ளது. இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் அது கருக்கானதாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறது. இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதா இருக்கிறது. இவ்வளவு வல்லமையுள்ள வார்த்தைகள் நம்மை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. நாம் எப்படி சோர்ந்திருந்தாலும் சரி, எப்படி பலகீனப்பட்டிருந்தாலும் சரி, நம்முடைய நிலைமை எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து அவைகளை வாசித்து தியானிப்போம் என்றால் நிச்சயமாகவே அவைகள் நம்மை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. அது நிமித்தம் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை உயிர்ப்பிக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் ஆவியை உயிர்ப்பிக்கிறது, மாம்சம் ஒன்றுக்கும் உதவாது. தேவனுடைய வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. கர்த்தருடைய வசனங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கையிலே முக்கியத்துவம் கொடுத்து அவைகளை தியானித்து வல்லமையும் ஜீவனையும் பெற்றுக்கொள்ள உயிர்ப்பிக்கப்பட கர்த்தருடைய ஆவியானவர் இரக்கம் செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.